வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. கடந்த பதிவில் பஜனை கோயிலில் நடந்த பஜனை கச்சேரியை பற்றி விவரமாக பார்த்தோம். இந்த வாரம் என்னென்னா அதே பஜனை கோயில் சம்மந்தப்பட்டது தான். இதுவும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. இதில் என்னென்னா, அடியனுக்கு ஸ்ரீராம லக்ஷ்மண சீதா ஆஞ்சநேயர் சன்னதியில் அபிஷேகம் பண்ணக்கூடிய, தீர்த்த அபிஷேகம் பண்ணக்கூடிய, பூஜை பண்ணக்கூடிய வாய்ப்பு இறைவன் எனக்கு கொடுத்ததை ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதாவது ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த கோயிலில் பூஜை செய்யும் சாரங்கபாணி பிள்ளையினுடைய பேரன் என்னுடைய ஆரம்ப பள்ளி வகுப்பு தோழன் ஜெயராமன். நாங்கள் அவனை விளையாட கூப்பிடுறதுக்காக போவோம். ஒரு சில நாள் அவங்க தாத்தா வெளியே போயிருந்தாலோ அல்லது அவருக்கு உடம்பு சரியில்லைனாலோ தவறாமல் அவர் இருக்கும் வரைக்கும் அந்த பஜனை கோயிலினுடைய பூஜை தொடர்ந்து நடந்ததுங்க. அதில் நாம் ஒன்றும் மறுப்புறதுக்கு இல்லை. அப்பேற்பட்ட அவருக்கு என்றைக்குன்னா ஒரு நாள் உடம்பு சரியில்லைனாவோ இல்லை வெளியூர் வெளியூர் போயிருந்தாலோ அவங்க பேரனை, அதாவது ஜெயராமனை அந்த பூஜை செய்ய சொல்லி சொல்லிட்டு போவாருங்க. அப்படி அப்படி சொல்லும் ஒரு நாள் என்ன பண்ணார், பல நாள் நடந்திருக்கு அந்த மாதிரி. அந்த மாதிரி ஜெயராமனை வந்து கூப்பிடும்போது அந்த பூஜையை முடிச்சுட்டு நம்ம விளையாட போகலான்னு சொல்லுவார். அவரோடு சேர்ந்து நாங்கள் போய் அந்த பழைய வஸ்திரங்களை களைஞ்சி தீர்த்த அபிஷேகம் செஞ்சு அவர் ஒரு பிளாஸ்டிக் பையில் எடுத்துகிட்டு வருவார். ஒரு ரெண்டு மூணு புது, அதாவது ஏற்கனவே அணிந்த தோய்த்து காய வச்சு மடித்து எடுத்துகிட்டு வந்த அந்த வஸ்திரத்தை அந்த பிளாஸ்டிக்கு கூடையில் எடுத்துகிட்டு வருவார். அதில் வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், ஒரு ரெண்டு ஊதுவத்தி, ஒரு சின்ன கட்டி கற்பூரம், இவ்வளோ தான் இருக்கும். அதை என்ன பண்ணுவார், அந்த ஆடையை புத்தாடையை மாற்றி சுத்தமாக தரையெல்லாம் கழுவி ஒரே ஒரு தொங்கு விளக்கில் பக்கத்துலேயே அந்த எண்ணெய் சட்டி இருக்கும், அதுலேருந்து இதை எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றி ஊதுவத்தி காட்டி கற்பூரம் ஏற்றி விழுந்து வணங்கிட்டு வருவோம். அப்படி பண்ணும்போது எனக்கும் அந்த அபிஷேகம் பண்ணும்போதும் வஸ்திரம் மாற்றுறதுக்கான அந்த வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுங்க. இன்னும் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம். தயவுசெய்து இது ரொம்ப ரகசியமானது, யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்ல சொல்ல மாட்டேன்னு நீங்கள் அசூரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இதை ஷேர் பண்ணுவேன். இது ரொம்ப ரகசியங்க. ஒவ்வொரு சனிக்கிழமைகளில் அந்த பஜனை வந்து பஜனை ஊர்வலமாக பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க பெரியவங்க. அதுக்கப்புறம் அந்த ஹார்மோனியம் பெட்டி, தாளம் இவ இவற்றை இசைச்சிக்கிட்டு வருவாங்க. அப்படி போகும்போது கருட கம்பம்னு ஒன்று இருக்கும். அதாவது விளக்கு, இரும்பு அதில் செய்யப்பட்ட ஒரு விளக்கு இருக்கும். அது ரெண்டு ரெண்டரை அடி ஹைட் இருக்குங்க. அதில் மேலே நாலு முனை இருக்கும், நாலு முனை இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து எண்ணெயை ஊற்றி திரி போட்டு, பெரிய திரி போட்டு அதை ஏற்றி கொண்டு போவோம். கூடவே அதுக்கு எண்ணெய் குடுவையும் எடுத்துகிட்டு போவோம். இந்த விளக்கு எடுத்துகிட்டு போகிறதுல ஜெயராமன் எடுத்துகிட்டு வருவார். நாங்கள் நண்பர்கள் அன்புமணியோ நானோ சந்திரனோ இல்லை மன்னார் சாமியோ சில பேர் இருக்காங்க, அதை அவங்க எடுத்துக்கிட்டு வருவோம். கூட ஜெயராமன் கூட நாங்கள் போவோம். சில டைமில் நாங்களும் விளக்கு எடுப்போம், அவர் மாற்றிக்குவோம். இப்படி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு முறை என்னாச்சுன்னா, அந்த எங்கள் தெரு பஜனை கோயில் தெரு, அந்த தெரு போயிட்டு வரும்போது பக்கத்தில் வர்ணக்காரன் தெருன்னு சொல்லிட்டு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவுக்கு போகும்போது இடையில் கொஞ்சம் வீடுகள் இருக்காது, நிலம் இருக்கும். அதனால் ரெண்டாவது தெருவிளக்கும் இருக்காது, இருட்டாக இருக்கும். கொஞ்சம் நாங்கள் முன்னாடி போயிட்டுருக்கும்போது ஜெயராமன் என்ன பண்ணார், அந்த விளக்கில் இருந்த சில காசுகளை எடுத்து அவர் பையில் போட்டுக்கிட்டார். அந்த விளக்கில் என்ன எப்படி காசு வரும் அப்படின்னா, அது அதை சொல்லாமல் ப மறந்துட்டேன். அதாவது அந்த ஊர்வலத்தின் போது ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் அந்த விளக்கில் அவங்க விளக்கு தீபம் ஏற்றுறதுக்காக அந்த கோயிலில் மற்ற நாட்கள்லாம் விளக்கு தீபம் ஏற்றணும் இல்லையா, அதுக்காக எண்ணெய் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் எண்ணெய் கிண்ணத்தில் எடுத்துன்னு வந்து அந்த தீபத்தில் ஊற்றுவாங்க. அந்த தீ அந்த விளக்கு தீபம் வந்து வழியும் போது அதில் வந்து நாங்கள் குடுவையில் மாற்றிக்குவோம், எண்ணெயை ஊற்றிக்குவோம். அப்படி இருக்கும்போது சில வீடுங்கள்லாம் எண்ணெய் இருக்காது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, காசு போடுவாங்க. அப்போல்லாம் என்ன காசுன்னா ஒரு ரூபாய், ஒரு பைசா, சாரி ஒரு ரூபாய் இல்லைங்க, ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூணு பைசா, அஞ்சு பைசா, பத்து பைசா, மே அதுதான் அதிகபட்சம். அதுக்கு மேலேன்னா இரு இருபது பைசா, அது ரொம்ப ரேர். அது இருபது பைசா மேக்ஸிமம் வராதுங்க, அதிகபட்சமாக வராதுங்க. ரெண்டு பைசா, மூணு பைசா, அஞ்சு பைசா இதுதான் அதிகமாக விழுங்க. அந்த மாதிரி போகும்போது அந்த மாதிரி விழக்கூடிய அந்த காசுங்கள்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்து அந்த விளக்கு, அந்த கருடகம்ப விளக்குலேயே அந்த எண்ணெயில் போ போட்டு போட்டுட்டு போவாங்க. அதை தான் அப்படியே ஒரு ரெண்டு மூணு காயின் எடுத்து அவர் பாட்டில் பாக்கெட்டில் போட்டார் ஜெயராமன். அதை நான் பார்த்தோம். பார்த்துட்டு அவர் கண்ணை காமிச்சார் கம்முனுருன்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தோம். அப்படி ஊர்வலம் முடியும் போதெல்லாம் குசு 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 குசுன்னு நாங்கள் கூடி பேசிக்கிறத பார்த்தாரு அவங்க தாத்தா. ஏதோ டவுட்டு, ஆனால் அவரால் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாவது வாரமும் குஷியாக நாங்கள் கருட கம்பமும் விளக்கும் விளக்கும் அந்த விளக்கு குடுவையும் எடுக்கிறதுக்கு நான் நீ போட்டா போட்டு போட்டுக்கிட்டு வந்தோம். அது ரெண்டாவது வாரமும் கண்டுபிடிக்க முடியல, அவங்க தாத்தாவால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்க அம்மா மூணாவது வாரத்தில் மாட்டிக்கிட்டோம். அது எப்படின்னா, அவங்க அம்மா வந்து அந்த அவனுடைய ட்ரௌசரை துவைக்கும்போது பாக்கெட்டு எண்ணெய் கரை இருந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கிறாங்க. இவன் வந்து அது பிஸ்கட்டு போட்டது, இப்போ தின்பண்டம் போட்டதுன்னு எதோ சொல்லியிருக்கிறா. அவங்க நம்பலை. தீர விசாரித்த பிறகு, அதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உபச்சாரங்கள்லாம் செஞ்சு விசாரித்த போது அவன் உளறிட்டான். உளறின பிறகு அது அவங்க தாத்தா சொல்லி பெரிய கலோபரமாகி பெரிய கச்சேரி ஆச்சுங்க அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் நாங்கள் விளையாடுறதுக்கு ஒரு வாரம் அவன் வீட்டு பக்கமே போகலன்னு வச்சுக்கோங்க. இது வேறு விஷயம். ஆனால் அது வந்து ஒரு சின்ன, அதை திருட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. அப்படி நீங்கள் திருட்டுன்னு சொன்னீங்கன்னா கிருஷ்ணர் எண்ணெயை திருடினதெல்லாம் நாங்கள் பஞ்சாயத்துக்கு கொண்டு வர வேண்டியிருக்கோம். கிருஷ்ணரும் நீங்களும் ஒன்றா அப்படின்னா, அப்போ வே அப்படி இல்லைன்னா ஜெயராமன் தான் திருடினான், எங்களுக்கு என்ன இருக்குது அப்படி சொல்லியும் தப்பிக்க முடியும். எனிவே அது ஒரு சின்ன குறும்புத்தனமான ஒரு விஷயம். அந்த காசை எடுத்துகிட்டு வந்து மறுநாள் பள்ளிக்கு வரும்போது அவன் சாக்லேட்டு பிஸ்கட்டுன்னு வாங்கி கொடுப்பான், அதை சாப்பிட்டோம். அது ஒரு கேளிக்கையான ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் அது அந்த செயல் நாங்கள் செய்யவும் வாய்ப்பு கொடுக்கல இறைவன். இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்க. இதுக்கு அடுத்த வாரம் வேறொரு நல்ல சுவையான எங்கள் கிராமத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் அடுத்த வாரம் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.